இந்த அரசின் மீது ஒரு வெறுப்பை உண்டாக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு பல துஷ்ட சக்திகள் தமிழ்நாட்டிலே செயல்படுது. இருந்தாலும் h. ராஜா என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு உத்தரப்பிரதேசமா மாறணுமா, அந்த மதுரை வந்து அயோத்தியாவா மாறணுமா. இதுல இருந்து தெரியுதா எவ்வளவு பெரிய புறம்போக்கு ஜாதி கலவரத்தை இருந்தாலும் தூண்டுறான்னு சொல்லிட்டு. இந்து முன்னணி, சந்து முன்னணி, பொந்து முன்னணி, நீங்கெல்லாம் இந்து மதத்துக்கே நீங்கெல்லாம் அவமான சின்னண்டா. அந்த தர்கால ஆடு வெட்டுறதோ கோழி வெட்டுறதோ அவங்க எங்கேயோ ஒரு மூலையில அவங்க வெட்டிக்கிறாங்க, உங்களுக்கு என்ன? இப்ப நம்ம இந்துக்கள் வந்து நம்ம தெய்வ வழிபாடு நம்ம ஆடு கோழி வெட்டுறது இல்லையா? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அயோத்தியா வரக்கூடிய அந்த பாராளுமன்ற தொகுதி அயோத்தியா கோயில் கட்டடம் அங்கே தோத்து போச்சு bjp. ராமருக்கே உங்களுக்கு பிடிக்கல. மாண்புமிகு ரகுபதியை பார்த்து ஒரு களவாணி பையன், ஒரு களவாணி பையன், ஒரு பைத்தியக்காரன் நாய், சாட்டை எடுத்துனாச்சுன்னு ஒரு பைத்தியக்காரன் நாய் என்ன இருக்கிற இடம் இல்லாத போயிடுவோம்னா அப்ப என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க. நீங்க திருட்டு பசங்க, புறம்போக்கு பொறுக்கி பசங்க, bjp, ஆர் எஸ் எஸ், இந்த இந்து முன்னணி, இந்த சங் பரிவார் கூட்டம் சாமி துட்டு திருட்டு சாப்பிடுறவங்க. ஈஸ்வரன் கோயில்ல லிங்கத்து மேல கால் வச்சுன்னு அவன் தேவநாதன் என்ன பண்ணான்? அவன் பேர் என்ன? கேடி ராகவனா bjp ல. அவன் என்னடா பண்ணான் சாமி ரூம்ல? சோ இந்த தமிழ்நாடு திராவிடம் பண்ணா உத்தரப்பிரதேசா மாத்தவேன்னு Naramani Narayanan, H Raja, H I V Raja. Mai Chennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதாவது ஒரு கலவரத்தை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும், இந்த திராவிட மாடல் அரசுக்கு எவ்வாறெல்லாம் அவப்பேர் ஏற்படுத்த வேண்டும், எவ்வாறெல்லாம் ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தி மக்கள் மத்தியிலே இந்த அரசின் மீது ஒரு வெறுப்பை உண்டாக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு பல துஷ்ட சக்திகள் தமிழ்நாட்டிலே செயல்படுகிறது. இதை இத்தனை நாள் இவனை பத்தி பேசணுமா? இந்த சீமான் சாமானை பத்தி. இதை இன்னைக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு. இப்போ ரெண்டு மூணு நாளா இந்த பிரச்சனை இவனுக்கு எத்தனானுங்க. இப்போ இந்த சங்கி கூட்டம், சங் பரிவார் கூட்டம், thirupparangundram இந்த மலை முருகன் கோயில் பிரச்சனை எடுத்துனானுங்க. முருகன் கோயில் மேல பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயில் இருக்கு, சமண கோயில், வெங்கடேஸ்வரமால் கோயில், அந்த மலை நடுவுல தர்கா, சிக்கந்தர் தர்கா. இது வந்து அவனுக்கு bjp காரனுங்க ஆர்எஸ்எஸ் காரனுங்க பேசுறதை பார்த்தா ஏழுநூறு வருஷமா இருக்குது இந்த கோயில்லாம். இந்த மலையில சிவன் கோயில் இருக்குது, அதாவது சமண கோயில் இருக்கு, வெங்கடேஸ்வரமால் கோயில், முருகர் கோயில் இருக்கு, thirupparangundram முருகர் கோயில் இருக்குது, மலை ஏறி போற நடுவுல தர்கா இருக்குது. இது ஏழுநூறு வருஷமா இருக்குது அவனுங்க சொல்ற வரலாறை பார்த்தா. இதுவரைக்கும் யாரும் அடிச்சுக்கிறதுல ஒண்ணும் இல்லை. சுதந்திரத்துக்கு முன்பே ஒரு மூணு வகையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க கோர்ட்ல. அது எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, அதுக்குள்ள நான் போக வரல. மூணு வகையான தீர்ப்பு கோர்ட்ல கொடுத்துருக்காங்க. எந்த வகையான தீர்ப்புலையும் அங்க தர்கா இருக்கக்கூடாது, அந்த தர்காவை அங்க வந்து அகற்றிடணும் அப்படின்னு சொல்ல.
ஒரு தீர்ப்பு எல்லாம் சண்டை இல்லாம, சண்டை சச்சரவு இல்லாம, சமத்துவமா ஜாதி மதம் வேறுபாடு இல்லாம எல்லாம் ஒன்னா இருங்க, ஒற்றுமையா இருக்கணும்னு கூட தான் தீர்ப்பு சொல்லியிருக்கு கோர்ட்ல. ஆனா இத்தனை வருஷம் எந்த பிரச்சனை இல்லாம இப்ப பாத்தீங்களா, bjp காரர் எடுத்துக்கணும், bjp ஆர்எஸ்எஸ் இப்ப என்ன எடுத்து நம்ம சங்பரியா கூட்டம், அந்த காவி கூட்டம் எடுத்தோம், எல்லாம் bjp தான். இப்ப என்ன எடுத்து பாத்தீங்கன்னா, இதான் நான் சொல்றேன், திராவிட மாடல் அரசுக்கு அவ பேரை ஏற்படுத்தணும். இந்த புள்ளி ராஜாவுக்கும் எய்ட்ஸ் வருமா? நான் அடிக்கடி சொல்ற மாதிரி சவுத்துல இருக்கிற பள்ளிக்கு ரெண்டு முறை டிபி நோய் வந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிற அந்த h raja இந்த ஆள் கொஞ்சம் அமைதியா இருந்தான். இப்ப தான் ஆள் திரும்பி எடுத்துக்கணும். இப்ப இந்த thirupparangundram கோயில் சமாச்சாரத்தை எடுத்துக்கிறாங்க. அங்க தர்கா இருக்கிறது பிரச்சனையா, அங்க தர்கா இருக்கிறது பிரச்சனையா, அங்க கோழி எடுத்துன்னு போய் அறக்குறாங்களாம், அங்க ஆடு எடுத்துன்னு போய் பலி கொடுக்குறாங்களாம், இப்படி நல்லா பிரச்சனை கிளப்பி ஆர்ப்பாட்டம் பண்றானுங்க. ஆனா இந்த thirupparangundramத்துடைய இந்த தர்கா அங்க இருக்கக்கூடாது, அந்த தர்காவை எதிர்த்து போராட்டம் பண்ற இந்து அமைப்புகள், bjp தொடர்புடைய இந்து அமைப்புகள், எல்லா இந்து அமைப்புகள் bjp ஆர்எஸ்எஸ் தொடர்பு கிடையாது. இந்த bjp தொடர்புடைய இந்து அமைப்புகள் இவங்க இப்ப இந்த பிரச்சனையை புதுசா எடுக்க புதுசா எடுக்கிறாங்க. அங்க ஆடு வெட்டுறான், கோழி வெட்டுறான், இங்க எப்படி தர்கா இருக்கலாம், இங்க எப்படி தர்கா இருக்கலாம், அவன் பேசிக்கிறானுங்க. பாபர் மஸ்ஜிதே நம்ம இடிச்சோம் இல்ல, இடிச்சாங்க ராமர் கோயில் கட்டிட்டோம் இல்ல, அந்த மாதிரி இந்த தர்கா அங்க வந்து அகற்றணும் என்கின்ற ஒரு விஷமத்தனமான ஒரு மதக்கலவரத்தை தூண்டுகின்ற வகையிலே bjp இன்றைக்கு இந்து அமைப்புகளை தூண்டிவிட்டு, ஆர்எஸ்எஸ் தூண்டிவிட்டு இன்றைக்கு அங்கே ஒரு கலவரத்தை செய்து கொண்டிருக்கிறது. அதுல இருந்தாலும் h raja என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு உத்தரப்பிரதேசமா மாறணுமா, அந்த மதுரை வந்து அயோத்தியாவா மாறணுமா. இதுல இருந்து தெரியுதா எவ்வளவு பெரிய புறம்போக்கு ஜாதி கலவரத்தை இருந்தால் தூண்டுறான்னு சொல்லிட்டு. தமிழ்நாடு உத்தரப்பிரதேசமா மாறணுமா, மதுரை வந்து அயோத்தியாவா மாறணுமா. கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேரோ கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில் மட்டும். நான் சொல்றேன், கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. பாபர் மசூதி இடிச்ச நேரத்திலேயே பாபர் மசூதி இடிச்ச நேரத்திலேயே இந்தியா முழுவதும் கலவரம் நடைபெற்றது. நம்ம தமிழ்நாட்டுல கலவரம் நடந்துச்சா சொல்லுங்க? கலவரம் நடந்துச்சு நம்ம தமிழ்நாட்டுல. ஒரு சில கண்டனம் தெரிவிச்சுக்கலாம், ஆனா இங்க கலவரம் நடக்கல. ஏன்னா நம்ம இங்க இருக்கிற இந்து முஸ்லிம்ஸ் எல்லாம் மாமா மச்சானா பழகுறோம். இஸ்லாமியர்களை பார்த்தா நம்ம மாமான் தான் பேசுவோம், அவங்க நம்மளை மாமான் தான். அந்த அளவுக்கு நம்ம மாமா மச்சான் பழகுறோம். அவங்க ஒரு ரம்ஜான் பக்ரீத்து நமக்கு பிரியாணி கொடுப்பாங்க, விருந்து கூப்பிடுவாங்க. நம்ம பொங்கல் தீபாவளிக்கு அவங்கள விருந்து கூப்பிடுவோம். இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த திராவிட மாடல் அரசு ஆன்டி இந்து கவர்மெண்ட் அப்படிதான் சொல்றது. Anti Hindu government, anti Hindu Dravida model அரசு. முதலமைச்சர் தலைவர் தளபதி சொல்லும் போது ஆன்டி இந்துன்னு சொல்றது இந்த h raja.
நாளைய தமிழகம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அழைக்கும் பொழுது அவர் ஆன்டி இந்து, அவர் நான் கிறிஸ்டின்னு சொல்றாரு. மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு சொல்லும் போது அவர் அலோலியா பாபுன்றது இவன் h raja பேசுறது. இப்போ இந்த கலவரத்தை எடுத்துன்னு ஆடிட்டு இருக்கானுங்க. அந்த thirupparangundram பகுதியில் இருக்கக்கூடிய எந்த இந்து மக்களும் அங்க தர்கா இருக்கக்கூடாதுன்னு இது வரைக்கும் சொன்னதில்லை. thirupparangundram த்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் யாரும் இந்து மக்கள்கிட்ட போய் தகராறு பண்ணதில்லை. உன் சாமி வழிபாடு நீ பண்ணிக்கோ, என் சாமி வழிபாடு நான் பண்ணிக்கிறேன். சோ thirupparangundram பகுதியில் இருக்கக்கூடிய, அங்க குறிப்பா சொல்ல போனா மதுரையில இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமியரோ அங்க இந்து மக்களிடத்துல எந்த வித ஜாதி சண்டை வச்சுக்கிறது இல்லை. குறிப்பாக இந்து மதத்தில் இருக்கக்கூடிய யாரும் அந்த thirupparangundram மதுரை மாவட்டத்துல கோயில் இருக்கிற பகுதிகளில் எந்த இஸ்லாமியிடத்திலும் தகராறு இல்லாம மாமா மச்சானா அவங்க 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 வழிபாடு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, எந்த தகராறு இல்லை. ஆனா இவனுங்க கூட்டத்தை கூட்டுறானுங்க. தர்காவை அந்த தர்காவை கண்டிக்கின்ற வகையில ஆடு வெட்டுறான், கோழி வெட்டுறான், இங்க எப்படி தர்கா இருக்கலான்ற மாதிரி தர்காவை அங்க அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இவன் கூட்டத்தை கூட்டி யாரை கூட்டணும்? அந்த bjp ஆர்எஸ்எஸ் இந்த சங் பரிவார் கூட்டம் யாரு கூட்டணும் ஆர்ப்பாட்டம் நடத்துறான்னா அதுல யாருன்னா அந்த thirupparangundram பகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்கள் யாரும் இருக்கான்னு கேட்டா கிடையாது. உள்ளூர்காரு யாரும் கிடையாது. எல்லாம் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி இப்படி வெளி மாவட்டத்திலிருந்து மாநாடுக்கு வர மாதிரி ஆட்களை கூட்டின்னு வந்து அங்க கலவரம் படுத்துறான். அங்க thirupparangundram த்தில் இருக்கக்கூடிய அந்த கடை இருக்கக்கூடிய அந்த கடை தெருவில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் சொல்றாங்க, ஏங்க எத்தனையோ ஆண்டுகளா இங்க இருக்கிறோம், இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தது இல்லை. தர்காவுக்கு போறவங்க தர்காவுக்கு போவாங்க, சமண கோயிலுக்கு போறவங்க சமண கோயிலுக்கு போவாங்க, ஈஸ்வரன் கோயிலுக்கு போறவங்க ஈஸ்வரன் கோயிலுக்கு போவாங்க, முருகர் கோயிலுக்கு போறவங்க முருகர் கோயிலுக்கு போவாங்க, எந்த பிரச்சனை இல்லைங்க. ஆனா புதுசா இன்னும் வந்து அரசியல் பண்றாங்க. அரசியல் பண்றதுக்கு bjp இந்த மாதிரி களவாணித்தனமான வேலை, இந்த பித்தலாட்டத்தனமான வேலை இங்க பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னா, சோ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது பாருங்க. ஒரு மதக்கலவரத்தை தமிழ்நாட்டுல தூண்டு என்னென்னவோ பண்ணி பார்த்தானுங்க, ஒன்னும் முடியல. சீமான் சாமான் அந்த புறம்போக்கை விட்டு பெரியாரை பத்தி பேசி கலவரத்தை ஏற்படுத்தலாம்னு பார்த்தாங்க. ஆனா எதுவும் முடியல. தேர்தல் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு, நல்லபடியா தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. அவன் என்னென்னவோ விஸ்வரூபம் எடுத்து பார்க்கறான் bjp, எதுவும் முடியல, எதுவும் முடியல. இந்த பாமக மரவெட்டி அந்த காளிப்பை அன்புமணியை வச்சு வன்னியர்களை திமுக எதிர்ப்பா திருப்பலான்னு பார்த்தான் bjp, அதுவும் முடியல. தளபதி வன்னியர்களுக்கெல்லாம் அந்த சமூக நீதி போராளி இருபது பேர் இருபத்தோரு பேருக்கு செலவு வச்சு வன்னியர் சமூகத்தின் மிகப்பெரிய தலைவர் கோவிந்தசாமிகளுக்கு செலவு வச்சு மணிமண்டபம் கட்டிட்டார். அதுல இன்னைக்கு வன்னி அறக்கட்டளை சார்ந்தவர்களெல்லாம் இன்னைக்கு போய் வன்னி அறக்கட்டளை திரு சி என் ராமமூர்த்தி அவர்கள், மறைந்த மாவீரன் ஜெயகுருனுடைய மகள், அவருடைய மருமகன், அவருடைய மகன்கள் எல்லாம் போய் வன்னிய அமைப்புகள் எல்லாம் போய் தளபதிக்கு நன்றி சொல்லிட்டு வந்துட்டாங்க. சோ எதை பண்ணாலும் bjp என்னன்னோ பண்ணி பார்க்கலாம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் அரசை தொட்டு கூட பார்க்க முடியவில்லை. திராவிட மாடல் அரசுக்கு எந்த விதமான அவப்பேரை தமிழக மக்கள் மத்தியில் ஏற்படுத்தவில்லை. சரி, மீண்டும் நாம் அந்த மதக்கலவரத்தை தூண்டுவோம். ஏன்னா மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதலமைச்சர், நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னபோது அதை எடுத்து பெருசா அண்ணனுக்கு இதை வச்சு dmk முடிச்சிடலான்னு பார்த்தாங்க. அது நமக்கு பிளஸ் ஆகி போச்சு. மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அது பிளஸ் ஆயிடுச்சு, அது பிளஸ் ஆயிடுச்சு. இப்ப இவனுக்கு பண்றதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் என்ன சொல்றாங்க, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எனக்கு சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்றது சரியான சரியாதான் சொல்லிக்கிறாரு. இல்லைன்னா இந்த பாப்பானுங்களுடைய கொட்டத்தை அடக்க முடியாது. இந்த ஆர் எஸ் எஸ் bjp, இந்த இந்து முன்னணி, சந்து முன்னணி, பொந்து முன்னணி, நான் சொல்றது bjp ஆதரிக்கிற இந்து முன்னணி சொல்றேன், எல்லா இந்து முன்னணி சொல்லல. bjp ஆதரிக்கிற bjp யினுடைய நிழலில் இருக்கக்கூடிய இந்து முன்னணி, அது கலவரத்தை தூண்டுகிற, ஜாதி கலவரத்தை தூண்டுகிற இந்து முன்னணி. அததான் நான் சொல்றேன். நாங்களும் இந்துக்கள் தான், நாங்களும் ஆன்மீகவாதி தான், நாங்களும் கோயிலுக்கு போறவங்க தான். நான் நாத்திகவாதி, gudiyattam kumaran நாத்திகவாதி கிடையாது. அந்த bjp யினுடைய எலும்பு துண்டு போட்டால் அதை கவ்வி செல்லுகிற அமைப்பு இருக்கிறது அந்த இந்து முன்னணி, சந்து முன்னணி, பொந்து முன்னணி. நீங்கெல்லாம் இந்து மதத்துக்கே நீங்கெல்லாம் அவமான சின்னம்டா. இந்து மதத்துக்கே நீங்கெல்லாம் அவமான சின்னம். நாங்கெல்லாம் இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம் எல்லாம் ஒன்னா இருக்கும். எந்த பிரச்சனை திருப்பூர் thirupparangundram பகுதியிலே எந்த பிரச்சனை கிடையாது. நீங்க எங்கோ வெளியில இருந்து வந்து இப்ப புதுசா வந்து இப்பயே ஆடு இப்பயே ஆடு வெட்டுறாங்க, இப்பயா கோழி வெட்டுறாங்க. அங்க எழுநூறு வருஷமா ஆடு இங்கிலீஷ்காரன் அந்த நாட்டுல ஆட்சி பண்ணா பாரு, அதுக்கு முன்னால அதுக்கு முன்னால இருந்த மன்னர் ஆட்சி காலத்துல தான் அங்க இருக்குது. அந்த தர்கால ஆடு வெட்டுறதோ கோழி வெட்டுறதோ அவங்க எங்கேயோ ஒரு மூலையில அவங்க வெட்டிக்கிறாங்க. உங்களுக்கு என்ன? இப்ப நம்ம இந்துக்கள் வந்து நம்ம தெய்வ வழிபாடு, நம்ம ஆடு கோழி வெட்டுறது இல்லையா? நம்ம குல தெய்வத்தை நம்ம என்ன பண்றோம்? குல தெய்வத்துக்கு இப்ப என்னுடைய குல தெய்வம் முனீஸ்வரன். முனீஸ்வரன் கும்பிடும்போது, பெரியாண்டர் கும்பிடும்போது ஆடு பலி கொடுக்குறோம், கோழி பலி கொடுக்குறோம். ஒரு சிலர் பெரியாண்டர் கும்பிடுறவங்க பன்னி கூட பலி கொடுப்பாங்க. அவங்க பன்னி சாப்பிட மாட்டாங்க. ஆனா அது ஐதீகம். பன்னி பலி கொடுத்துட்டு அந்த யார் பன்னி பலி தராங்களோ அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. இதெல்லாம் நமக்கு இருக்கிற ஒரு ஐதீகம். நம்ம இந்து கடவுளுக்கே நம்ம காளியம்மாக்கு, மாரியம்மாக்கு, காளியம்மா கோயில்ல, மாரியம்மா கோயில்ல, எங்க குடியாத்துல அருள்மிகு கங்கையம்மன் கோயில்ல திருவிழா நடக்கும் வைகாசி மாசம்லாம். ஆயிரக்கணக்கான ஆடை வெட்டுவாங்க. சிறுசு அம்மனை தலையில தூக்கின்னு வருவாங்க. ஆயிரக்கணக்கான ஆடை வெட்டுவாங்க. நம்ம அம்மன் கோயில்ல ஆடு வெட்டுவாங்க. அது ஒரு பலி கொடுக்கறது. அது ஆண்டு ஆண்டுகளா எத்தனையோ தலைமுறை தலைமுறையா இது நமக்கு ஒரு ஐதீகம், பலி கொடுக்கறது. அந்த மாதிரி அவங்க பலி கொடுக்குறாங்க.
அவங்க எங்கேயோ பலி கொடுக்குறாங்க. ஏழுநூறு வருஷமா பலி கொடுத்துறாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இப்ப நான் வந்து இங்க வந்து பலி கொடுக்க தகராறு பண்றேன். பார்த்தா ஒரு நல்ல ஆட்சி நடக்குது. தளபதி ஸ்டாலின் என்கின்ற ஒரு மாபெரும் தலைவன், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில மீண்டும் திராவிட மாடல் அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிதான் தமிழ்நாட்டிலே மலரப்போகிறது. எனவே மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழினத்தின் தலைவர், தேச தலைவர், அன்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வரப்போகிறார். இன்னும் ஒரு வருஷம் தான் ஆகுது. ஒரு வருஷத்துல இந்து மதம், கிறிஸ்தவ இந்து இந்து மதம், இஸ்லாம் மதத்துக்கு ஒரு சண்டை விடலான்னு இந்த h raja மாதிரி இந்த விஷ கிருமிகள், annamalai இவனுங்கெல்லாம் சேர்ந்து ஆட்டம் போடுறாங்க. இதுல annamalai பேசுறது நீங்க பாத்தீங்களா? இவன் என்ன சொன்னான் h raja, இந்த நரம்படி நாராயண h raja, தமிழகத்தை உத்தரப்பிரதேசமாக மாற்றுவோம், தமிழகத்தை உத்தரப்பிரதேசமாக மாற்றுவோம், மதுரை thirupparangundram பகுதி அயோத்தியாவாக மாற்றுவோம். செருப்படி துரத்தி துரத்தி அடிப்பேன். அயோத்தியாவை மாத்திரியா? அயோத்தியால நீ கட்டின ராமர் கோயிலே லைட்டா மேல இடிஞ்சிச்சு தெரியுமா? ராமர் கோயிலே லைட்டா இடிஞ்சு கீழே வந்து தெரியுமா? ஏதோ அபசகனம். ஏன்னா திறந்து வந்து மோடி, நீங்க bjp காரங்க, ராமருக்கே பிடிக்கல அது. ஏய், அயோத்தியால நீங்க எம்பி தோத்து போயிட்டீங்களே. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அயோத்தியா வரக்கூடிய அந்த பாராளுமன்ற தொகுதி இருக்குல்ல, அயோத்தியா கோயில் கட்டடம் அங்கே தோத்து போச்சு bjp. ராமருக்கே உங்களுக்கு பிடிக்கல. இவன் சொல்றான் மதுரையை நான் அயோத்தியாவை மாத்துவேன், தமிழ்நாட்டுல யூபியா மாத்துவேன், என் மயிரை மாத்துவேன். என்னைக்கும் பெரியாரின் மண்ணு தான், டாக்டர் கலைஞரின் மண், திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் அரசனுடைய நாயகர் தலைவர் தளபதி தான் என்றென்றும் இங்கே முதலமைச்சராக இருப்பார். இளைய தளபதி நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் எதிர்காலத்தில் திராவிட மண்ணை ஆட்சி செய்வார். உங்களை போன்ற சங்கி கூட்டங்களிடமிருந்து இந்த திராவிட மண்ணை ஆரிய மண்ணாக மாற்ற விடாமல் இந்த திராவிட மண்ணை திராவிட மண்ணாக பாதுகாப்பதற்கு இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணில் ஆட்சி செய்ய போகிற தலைவன் தான் நம்முடைய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். உங்க பப்பெல்லாம் இங்க வேக இவன் சொல்றான், தமிழ்நாட்டை நான் வந்து உத்தரப்பிரதேசமா மாத்த போறேன், மதுரையை வந்து அயோத்தியா மாத்த போறேன். யோ, ஒரு கவுன்சிலர் உன்னால சுயேட்சா நீ bjp இருந்து ஜெயிக்க முடியாது. நீ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல h rajan எம்எல்ஏ வந்துன்னு கேட்டா திமுக போட்ட பிச்சை, திமுக கூட்டணியில திமுக கூட்டணியில நீ நின்னு அப்போ ஒரு முறை எம்எல்ஏ ஆன, அது பிறகு நீ என்னன்னா கவுன்சிலர் என்ன ஜெயிக்க முடியுமா? அழகா கேட்டார் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு. கவுன்சிலர் கூட ஆக முடியாத ஒரு மனிதர் என்னாரு. அவர் மரியாதை பேசினார், நமக்கு அந்த மரியாதை நமக்கு தெரியாது. எங்க வராம பாருங்க. இதெல்லாம் இளைய தலைமுறை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம ஏதாவது இப்ப அதாவது திமுக கவர்மெண்ட் வந்த பிறகு இந்து சமய அறநிலைத்துறையில தலைவர் தளபதி அவர்கள், தலைவர் தளபதியினுடைய ஆட்சியில் எல்லா கோயில்களுக்கும் குடமுழுக்கு பண்ணி இந்த பாப்பார பசங்க, இந்த ஆர்எஸ்எஸ் bjp எல்லா பணத்தையும் திருடி, சங்கிங்கெல்லாம் கோயில் நகையை திருடிட்டானுங்க, கோயில் சொத்தை கொள்ளையடிச்சிட்டானுங்க, எல்லாத்தையும் மீட்டு நகையெல்லாம் மீட்டி கொடுத்து இன்னைக்கு எல்லா கடவுளும் சந்தோஷமா மகிழ்ச்சி அலங்காரத்தோட கும்பாபிஷேகம் நடந்து எல்லா தினம் பூஜை புனஸ்காரம் அபிஷேகம் நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க எல்லா கடவுளும். அதுக்கு காரணம் திமுக ஆட்சியில திராவிட மாடல் அரசு.
இது வந்து திமுக எதிர்ப்பான ஒரு அரசா? அதற்கு மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்கள் இப்படி முருகர் பெயரை சொல்லி நீங்கள் கலவரம் செய்தால் இரும்பு கரம் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொன்னார். அதுக்கு இருந்தாலும் annamalai என்ன சொல்றான், நான் ரகுபதிக்கு சொல்றேன், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொன்னா நீ இருக்கிற இடம் இல்லாத போயிடுவான்றோம். யார் சொல்றது? annamalaiங்க. இதெல்லாம் கொஞ்சம் கேளுங்க. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, ஆட்சியிலே இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, அவன் என்ன சொல்றான் கேளுங்க. annamalai அவன் annamalai என்ன சொல்றான் கேளுங்க. ஒரு சட்ட அமைச்சர் அண்ணன் ரகுபதியை பார்த்து சொல்றான். அவர் ஏற்கனவே மத்திய அமைச்சராக கூட இருந்தார் அண்ணன் ரகுபதி அவர்கள். மாண்புமிகு அண்ணன் ரகுபதியை பார்த்து, ஒரு களவாணி பையன், ஒரு களவாணி பையன், ஒரு பைத்தியக்காரன் நாய், சாட்டை எடுத்து ஒரு பைத்தியக்காரன் நாய், என்ன போலி அவன். அவன் annamalai சொல்றான் என்னன்னா, ஒரு சட் லா மினிஸ்டரை பார்த்து சொல்றான் அண்ணன் மாண்புமிகு அண்ணன் ரகுபதியை பார்த்து, இருக்கிற இடம் இல்லாத போயிடுவோம்னா அப்ப என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க, என்ன அர்த்தம்? நம்ம யாரையும் ஒண்ணும் செய்ய போறது இல்ல. இந்த இவ்வளவு பேச்சு பேசி போட்டான் சீமானு, அவனே ஒண்ணும் செய்யல. இப்ப இவனை மட்டும் என்ன பண்ணிட போறான் annamalaiயை மட்டும்? அது அவன் டெல்லியில ஆட்சி செய்யற bjpக்கு மாநில தலைவராகிறான். இருக்கிற இடம் இல்லாத இடம் போயிடுவான்றான் annamalai. இருக்கிற இடம் இல்லாத இடம் போயிடுவான்றான். டேய் annamalai, டேய் தம்பி, நாங்க நினைச்சா நீ இருக்கிற இடம் இல்லாத போயிடுவ, இல்லைன்னா திரும்பி பெங்களூர் தான் போடணும். இப்பயே நான் பெங்களூர்ல தான் பேசிட்டு இருக்கேன். இப்போ நானு உங்கள்கிட்ட எங்க பேசுறேன்னா பெங்களூர்ல இருந்து பேசிட்டு இருக்கேன். ஏன்னா வருகிற ஒன்பது பத்து என்னுடைய உடன் பிறந்த சகோதரனுடைய மகன் எனது மைத்துனர் திருமணம் ஒன்பது பத்து பெங்களூரில். அதனால் நான் இங்க பெங்களூர்ல தான் இருக்கிறேன். பெங்களூரில் இருந்து கொண்டு தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். பெங்களூரிலிருந்து எங்கே பேசிக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா annamalai? நீ எங்க மேடை போட்டு இங்க நீ எஸ்பியா இருக்கும்போது, கமிஷனர் அசிஸ்டன்ட் கமிஷனர் இருக்கும்போது பெங்களூர்ல எஸ்பியா இருந்தியா? நீ பெங்களூர்ல எங்க மேடை போட்டு காவேரி பிரச்சனை போது என்ன சொல்றது, தமிழ்நாடுக்கு தண்ணி விடாதீங்க, மேகதாதுல டேம் கட்டுங்க, நான் ஒரு தமிழ்காரன் சொல்றது வந்து நான் ஒரு கன்னடக்காரன் சொல்றது தான் எனக்கு பெருமை. என்ன தமிழ்நாட்டுல இருநூறு பேர் தான் தெரியும், கர்நாடகால என்ன லட்சக்கணக்கான பேர் தெரியும். நான் செத்துட்டா ஒரு கன்னடிகனா இந்த கன்னட மண்ணில் என்ன புதைச்சிருக்கோன்னு பேசினேன் இல்ல கர்நாடகால. என்ன பேசினேன் கன்னடால? ನಾನು ಹುಟ್ಟಿದ್ದು ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ, ಇವಾಗ ಇರೋದು ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ. ನಾನು ತಮಿಳ್ನವನು ಅಂತ ಹೇಳ್ಕೊಳ್ಳೋದಿಂತ ನಾನು ಕನ್ನಡದವನು ಅಂತ ಹೇಳ್ಕೊಳ್ಳೋದಲ್ಲಿ ನನಗೆ ತುಂಬಾ ಹೆಮ್ಮೆ. ನೀವು ಮಾಡ್ತಾರೆ ಕಾವೇರಿ ಹೋರಾಟಕ್ಕೆ ನಾನು ಬರ್ತೀನಿ, ನಾನು ನಿಮ್ ಜೊತೆ ಬರ್ತೀನಿ, ನಾನು ಹೋರಾಡ್ತೀನಿ. ತಮಿಳ್ನಾಡಿಗೆ ಕಾವೇರಿ ಬಿಡಬೇಡಿ, ಕಾವೇರಿ ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕ ರೈತರಿಗೆ ಸ್ವಂತ. ಮೇಕೆದಾಟುವಲ್ಲಿ ಅಣೆ ಕಟ್ಟಬೇಕು, ಡ್ಯಾಮ್ ಕಟ್ಟಬೇಕು, ಮೇಕೆದಾಟುವಲ್ಲಿ ಡ್ಯಾಮ್ ಕಟ್ಟಿ ಕಟ್ಟಲೇಬೇಕು, ತಮಿಳ್ನಾಡಿಗೆ ನೀರು ಬಿಡಬಾರ್ದು.
ನಾನು ಮತ್ತೆ ಹೇಳ್ತೀನಿ, ತಮಿಳ್ನಾಡು ಅಂತ ಹೇಳ್ಕೊಳ್ಳೋದ್ಕಿಂತ ಕನ್ನಡದವನು ಅಂತ ಹೇಳ್ಕೊಳ್ಳೋದ್ರಲ್ಲಿ ನಂಗೆ ತುಂಬಾ ಹೆಮ್ಮೆ. ನಾನು ಸೆತ್ತೋದ್ರೆ ಈ ಕನ್ನಡ ಮಣ್ಣಲ್ಲಿ ನನ್ನ ಕನ್ನಡಿಗನಾಗಿ ನನ್ನ ಹೂತಾಕಿ. இத பேசின பொறம்போக்கு யாருன்னு கேட்டா என்ன சொல்றது, மாண்புமிகு சட்ட அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களை பார்த்து இருக்கிற இடம் இல்லாத போயிடும் சொன்ன பாரு. இந்த புறம்போக்கு பையன் தான் பேசுறான் இங்க கர்நாடகால. அங்க வந்து தமிழ்னு பேசுறான், நான் தமிழ்காரன்றான், தமிழர் பெருமையை பேசுறேன். இப்படிப்பட்ட புறம்போக்கு பசங்க இன்னைக்கு திமுக ஆட்சி எதிர்க்கிறாங்க. தளபதி இந்த இஷ்யூ எதுவும் பெருசாக்காதீங்க, இந்த இஷ்யூ எதுவும் பெருசாக்காதீங்க, அவங்க என்னன்னா பேசட்டும், நீங்க எதுவும் வாய் விட்டுறாதீங்க, மக்களுக்கு தெரியும் அப்படின்னு தளபதி சொன்னதாக மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆன்மீக செம்மல் அண்ணன் சேகர் பாபு சொன்னார். டே லூசு பையன்லாம், நான் எத்தனை முறை சொல்லிட்டேன், அவரே ஒரு சாமியார்ரா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபுங்கிறாரு, அவரே ஒரு செவன்டி இல்ல செவன்டி பர்சன்ட் சாமியார். அவரு வருஷத்துல முக்காவாசி நாள் அவர் மாலை போட்டுனுக்கிறாரு. அவரே பார் பாக்கிறதுக்கு தாடியும் முடியும், அவர் ஒன்றும் பெரிய வயசெல்லாம் கூட இல்லை, ஆள் நல்லா கலரா நல்லா தாங்கிறாரு. டை கீ அடிச்சுக்கிறாருன்னா ஒரு படத்துல டை எல்லாம் அடிச்சுக்கு நல்லா தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணார் நான் சேகர் பாபு. பாக்குறதுக்கு அல்டிமேட் ஸ்டார் தல அஜித் மாதிரி இருப்பாரு. ஆள் நல்லா அழகா சக்கச்சே வந்தா இருக்காரு. ஆனா அவரே பாக்கிறதுக்கு பாரு, சேவிங் பண்ணாம முடிவெல்லாம் விட்டுன்னு அவரே சாமியார் தான், அவரே சாமியார் தானே, அவரே ஐயப்பன் பக்தன். கல்லும் முள்ளும் காலுக்கும் மெத்து சாமியே சரணம் ஐயப்பா, இருமுடி கட்டு சபரிமலைக்கு அப்படின்னு அவரு வருஷத்துல எத்தனை முறை மலைக்கு போறாருன்னு அவருக்கு தெரியாது. கோயில் கட்டினவங்க கூட அத்தனை முறை சபரிமலைக்கு போயிருக்க மாட்டாங்க. இவரு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அத்தனை முறை கோயிலுக்கு. அதனாலதான் அவருக்கு அந்த இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்டை தலைவர் தளபதி அவர்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டை அவர்கிட்ட கொடுத்தாரு. சிறப்பா போயினுக்குது. நீங்க திருட்டு பசங்க, புறம்போக்கு பொறுக்கி பசங்க, bjp ஆர்எஸ்எஸ், இந்த இந்து முன்னணி, இந்த சங் பரிவார் கூட்டம் சாமி துட்டு திருட்டு சாப்பிடுறவங்க. இவன் என்ன சொல்றான், annamalai பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை, கஞ்சா நிறைய விற்கிறாங்க. டே புறம்போக்கு பசங்களா, பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்றது நீங்க bjp காரணங்க தானடா. பேப்பர் திறந்து பார்த்தா குழந்தை கூட விட மாட்டேன்றீங்களே, தமிழ்நாட்டுல இந்த வேலையை பாக்குறீங்களா நீங்க? அவன் அவனா ஒருத்தன் கல்யாணத்துல bjp காரன் ஒரு ஒரு பெண்ணை கெடுத்துட்டான், இன்னொரு பொண்ணுக்கு ஜூஸ்ல மயக்க மருந்து கத்து கொடுத்து கெடுத்துட்டான், ஸ்கூல் பொண்ணை கெடுத்துட்டான். ஏண்டா பாலியல் ஜல்சா கட்சி உங்களுக்கு கஞ்சான்றே, கஞ்சா யார் யார் கஞ்சா விற்கிறான்? இவ்வளவுதான் இப்ப தமிழ்நாடு போலீஸ் சிறப்பா செயல்படுது. கஞ்சா ஏதோ தொள்ளாயிரம் வழக்கு ஒன்பதாயிரம் வழக்குன்றான் இவன் annamalai. யார் கஞ்சா விற்கிறது? அவங்க ஆத்தா bjp காரன், நீங்க தானே கஞ்சா விற்கிறீங்க. எங்க ஆட்சியில எவ்வளவுதான் போலீஸ் போலீஸ் சிறப்பா செயல்படுது. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கஞ்சா கஞ்சான்னா ஆமா ஆமா, ஒரு இடத்துல கஞ்சா விடாம போலீஸ் கைது பண்ணுது. பத்து வருஷமா கஞ்சா இல்லைன்னா அதிமுக ஆட்சியில பத்து வருஷமா எவனா கஞ்சா வித்துக்கோ, எவனா பெண்களை கற்பழிச்சுக்கோ. இதை விட்டானுங்களே பொள்ளாச்சியில ஜெயராம பையன் கட்டாம்பார் நூறு பெண்களை பேஸ்புக்ல ஃப்ரெண்ட் ஆக்கி.
எவனா பெண்களை கத்துக்கோ, எவனா அபின் வித்துக்கோ, போலீஸுக்கு பிடிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்காது, வித்துன்னு போறான் விட்டுறான்ட்டாங்க. அதனால போலீஸ் பிடிக்கல, கவர்மெண்ட் வேணான்னு. ஆனா இந்த ஆட்சியில தலைவர் தளபதி அவர்கள் இந்த கஞ்சா போதை பொருள் இந்த பெண்கள் விஷயம் தப்பு பண்ற எவனா இருந்தாலும் புடியன்னா போலீஸ் துரத்தி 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 புடிச்சு எஃப்ஐஆர் போடுறாங்க. பத்திரிகையில பத்திரிகையில செய்தி வருது. ஏன்னா போலீஸ் இன்னைக்கு ஏந்திரன் போல் சுறுசுறுப்பாக இன்றைக்கு சிறப்பான போலீஸாக, இந்தியாவில சிறப்பான போலீஸாக, ஸ்காட்லாந்து அடுத்த போலீஸாக தமிழ்நாடு போலீஸ் செயல்படுகிற காரணத்தால் எவன் திருடனுங்கிறானா அத்தனை பேர் பிடிச்சா பத்திரிகை வரும்போது ஆ எவ்வளவு கஞ்சா இது பாரு, எவ்வளவு கஞ்சா இது பாருன்னா அந்த அளவுக்கு திருடனுங்களை, கஞ்சா விற்கிறவங்கள, பெண்களை கற்பழிக்கிறவங்கள, ஏன்னா உங்களை மாதிரி புறம்போக்குங்களை உங்களை மாதிரி புறம்போக்குங்களை இன்னைக்கு போலீஸ் இன்னைக்கு புடிக்கிறதுனால தெரியுது. சோ சட்ட ஒழுங்கு சீரா இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ற ஏடா அது இது வந்து அது கோயிலு, பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு தானா? அச்சு h raja நீ பேசுற, நீ பாப்பான் தானே, சர்மான்னா என்ன யாரு நீ? h raja என்ன சொல்றது, annamalai பாப்பான் இல்ல, பாப்பான் அடிமை அவன். அவர் இருக்காரு பாரு, என்னோட அருமை நண்பர் தான், நிறைய அவரோட பேசியிருக்கேன், ரங்கராஜ் பாண்டே, அந்த ஒரு புறம்போக்கு பயங்கரான் பாரு, அந்த பீர் சம்பத், அவனும் பாப்பான் கிடையாது, பாப்பானு கூலி வைப்பான், பாப்பானுக்கு ஆய் போயிட்டு வந்தா குண்டி கழுவி விடுவான். அந்த பீர் சம்பத்தியா மயிர் சம்பத், அர்ஜுன் சம்பத், அவன் அந்த துக்குல குருமூர்த்தியா அந்த ஆளு, இந்த கோஸ்டிங் இதுங்கெல்லாம் இதுங்கெல்லாம் ஒரு கோஸ்டிங்க. நாங்க நாங்க கோயில் கோயில் எங்க கோயில் அசுத்தப்படுத்துறீங்களே, மேல தருக ஆடாங்க போடா புறம்போக்கு பசங்களா. அவன் பேருனா தேவநாதனா, காஞ்சிபுரத்துல என்ன வேலை பார்த்தான் அவன் கோயில்ல? என்னடா வேலை பார்த்தான் கோயில்ல? காலை தூக்கி லிங்கத்தை மேல வச்சுக்கணும், காலை தூக்கி லிங்கத்தை மேல வச்சுக்கணும், வேட்டி வயிற்றுக்கு மேல கட்டிக்கணும், ஒரு பொம்பளைய நிக்க வச்சுட்டான். அவன் என்ன பண்ணான் அந்த பொம்பளை அங்க எங்க பண்ணான்? இது அவன் எங்கன்னா ரூம் போட்டு பண்ணிதானா கூட பிரச்சனை இல்லை, இல்லைங்கன்னா முள்ளு செடியில போய் பண்ணிதானா கூட பிரச்சனை இல்லை, அது அவன் சொந்த விஷயம். ஈஸ்வரன் கோயில்ல லிங்கத்து மேல காலை வச்சுன்னு இவன் லிங்கத்தை காட்டுறான், லிங்கத்து மேல காலை வச்சுக்கின்னு என்ன பண்ணாங்க அவன்? நாங்கெல்லாம் ஈஸ்வரன் கோயிலுக்கு போனா எவ்வளவு சுத்த பத்தமா இருப்போம் தெரியுமா? நாளைக்கு ஈஸ்வரன் கோயிலுக்கு போனா என்னைக்குல சுத்த பத்தமா இருப்போம், கவுச்சு ஆட மாட்டோம், பெட்ல படுக்க மாட்டோம், தரையில தான் படுப்போம். ஈஸ்வரன் ஈஸ்வரனை கும்பிடுறவங்க அவ்வளவு ஐதீகமா இருப்பாங்க. ஈஸ்வரன் கோயில்ல லிங்கத்து மேல கால் வச்சுன்னு அவன் தேவநாதன் என்ன பண்ணான்? அவன் பேர் என்ன? கேட்டி ராகவனா bjp ல. அவன் என்னடா பண்ணான்? சாமி ரூம்ல ரெண்டு காலை விரிச்சிட்டான். முன்னால பூரா முருகர் தான் இருக்காரு, முன்னால முன்னால வந்து வேல் இருக்குது. ரெண்டு காலை விரிச்சிட்டு மத்தவன் கையை நம்பி நமக்கு பிரயோஜனம் இல்லை, நம்ம கை தாண்டா நமக்கு உதவும், என்னைக்கு இருந்தாலும் நம்ம கையா நம்ம உதவும். அவன் கையால் அடிச்சுக்கிறான். எதை அடிச்சுக்கிறான்னு உங்களுக்கு தெரியும். அவனும் பாப்பான் தான், கேட்டி ராகவன் கூட அவனும் பாப்பான் தான். வடநாட்டுல இருக்கிற சாமியார்லாம் என்னடா பண்றான்? இதை வருது எல்லாம் வாட்ஸ்அப்ல சோசியல் மீடியால பொம்பளைங்களை அம்மனமா உக்கா மடியில உட்கார வச்சுன்னு கமாண்டத்துல தீர்த்தம் குடிக்கிறது பதிலா வேற ஏதோ குடிக்கிறான். கோயில்ல பெண்களை கற்பழிக்கிறான், குழந்தைகளை கற்பழிக்கிறான். bjp காரன், bjp காரன். நீங்க பெண்களை பாதுகாப்பு நீங்க பேசுறீங்களா? உங்கள்கிட்ட இருந்து பெண்களை பாதுகாப்புறது நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். எனவே இதெல்லாம் நீங்க டோட்டலா பார்க்கும்போது என்னன்னு கேட்டா, இந்த thirupparangundram சமாச்சாரம் எடுத்துக்கினா இது விரிவா நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க, நிறைய பேர் எல்லாரும் பேசுறாங்க. இந்த thirupparangundramத்தினுடைய விஷயத்தை என்ன, நான் நிறைய ஓவரா பேசி நம்மளால ஒரு மதக்கலவரம் வந்துடக்கூடாது. நம்ம என்னைக்குமே தமிழ்நாட்டுல இந்து முஸ்லிம்ஸ் இந்து முஸ்லிம்ஸ் நம்ம ஒற்றுமையா இருக்கணும், நமக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இப்ப நான் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு ஐயப்ப பக்தன் சொல்றேன்ல, சபரிமலைக்கு போகும்போது பம்பால பேட்டை துள்ளிட்டு போறோம். அங்க இருக்கிற பாபர் கோயில்ல ஐயப்பனுடைய நண்பர் பாபர், பாபர் கோயில்ல தர்கால போய் அவருக்கு அங்க சாம்பிராணி புகையை காட்டி அவருக்கு அங்க வீது ஊதுவத்தி கொளுத்தி வச்சுட்டு அவரை வணங்கிட்டு தான் பேட்டை துள்ளிட்டு அங்க ஒரு ஆன்மீகமா ஒரு நடனமாடி பாபர் கோயில்ல பேட்டை துள்ளிட்டு அப்புறம் தான் ஐயப்பனை பாக்குறதுக்கு போறோம். ஸோ இந்த மாதிரி தமிழ்நாடா இருந்தாலும் கேரளா இருந்தாலும் திராவிட மண், நம்ம முஸ்லீமு கிறிஸ்டி கிறிஸ்டின்னு ஹிந்து நமக்கு இந்த பிரச்சனை எல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம எதுவும் அது முக்கியமா என்னன்னு கேட்டீங்கன்னா இந்து முஸ்லீம் பிரச்சனை தான் இருக்கும், பரவலா இருக்கும். அந்த bjp வட மாநிலத்துல என்ன நடிக்கிறான் பாரு, மாட்டுக்கறி வச்சிருந்தா அவனுக்கு துண்டு துண்டா வெட்டி போட்டுறானுங்க. இப்ப பார்த்தா நான் ரீசெண்டா ஒரு சோசியல் மீடியால உத்தரப்பிரதேசல அவன் அவனோ பாவம் ஒரு மலைவாழ் மக்கள் பழங்குடியினர், அவன் எங்கேயோ ஒரு டென்ட் போட்டுன்னு கோழிக்கறி சமைச்சிருந்தா அந்த கோழிக்கறிலாம் தூக்கி கீழே கொட்டி அவனை அடிக்கிறான் பாரு, ஒரு புள்ள ஜாத்தி பொண்ணை போட்டு அடிக்கிறான், குழந்தைய தூக்கி விசிறிக்கிறான். சாமியார் பரதேச பசங்க தான் சொல்றேன். ஆனா இவனுங்க தின்னாத கறியில இவனுங்க எல்லாம் மாட்டுக்கறி தின்றானுங்க, பன்னிக்கறி தின்றானுங்க, ஆடு கோழி நம்ம துண்ணாதெல்லாம் துண்டுறான் பாப்பான் உத்தரப்பிரதேச எல்லாமே. சோ இந்த தமிழ்நாடு திராவிடம் பண்ண உத்தரப்பிரதேசா மாத்தவேன்னு நரமணி நாராயண h raja H I V Raja இதை வந்து உத்தரப்பிரதேச மாத்தையோ போயா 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 ராஜா போயா போய் வேலையை பாருயா போயா போ, நீ ஒன்னெல்லாம் டம்மி பீஸ் ஆகிட்டான் annamalai, போ போய் வேலையை பார், உத்தரப்பிரதேசமாக்குவியா? இது வந்து அங்க வந்து மதுரை வந்து அயோத்தியா வார்த்தா கற்புக்கரசி கண்ணகி தன் கற்பை நிரூபிக்குவதற்கு தமிழ் பெண் என்று சொன்னால் கற்புடைய பெண், உலகத்திலே கற்பை மதிக்கக்கூடிய கற்புக்காகவே உயிர் தருகிற பெண் தமிழ் பெண் என்று நிரூபித்தவள் எங்கள் தாய், எங்கள் மதுரையின் தாய் கண்ணகி தாய் கற்புக்கரசி. தான் ஒரு கற்புக்கரசி மதுரையே அளித்தாள், மதுரையை எரிஞ்சு போச்சு. அந்த மதுரைய நீ வந்து அயோத்தியாவை மாத்திர, அங்கே நீ தோத்து போட்டிய bjp. எனவே இதை வந்து நல்லா நடக்கிற ஆட்சியை என்ன ஓப்பன் ஆனுங்க, கண்டவனுக்கு பிறந்தா அப்பம் பேர் யாருன்னு தெரியாத அந்த சீமான் சாமான் விட்டு கரெக்டா பண்ணானுங்க, அது வேலைக்கு ஆகல. அதிமுக கூட கூட்டணி சேர்ந்தா பண்ணலான்னு பார்த்தாங்க, அவனே பயந்து ஓட்டான் அதிமுக அவனை பார்த்து, அது வேலைக்கு ஆகல.
அடுத்து இந்த இவனுங்க இந்த மாங்காய் பசங்க, பெரிய மாங்காய் சின்ன மாங்காய், இந்த மரவெட்டிங்க அப்பனையும் புள்ளி விட்டு வன்னியர் கமிட்டி எதிர்பார்த்திருப்பலான்னு பார்த்தாங்க. அது திமுக பிளஸ் ஆயிடுச்சு, தளபதி பிளஸ் ஆயிடுச்சு. இப்ப கடைசியா எங்க விட்டானுங்களோ தெரியும், அங்கேயே வரானுங்க. இந்த மத கலவரத்தை தூண்டி விட்டுடலாம். ஒரு மயிறு புடுங்க முடியாது. நான் ஹெச் ராஜாக்கு சொல்றேன், annamalai க்கு சொல்றேன், என்ன சொல்றது, இது என்னைக்கும் பெரியார் மண், பெரியார் மண்ணு தான். என்ன அதனால இந்த மதக்கலவரத்தை தூண்டலான்னு போனா annamalai க்கு சொல்றேன், எச் ராஜாக்கு சொல்றேன், அவன் கூட இருக்கிற புறம்போக்கு பசங்களை சொல்றேன், நீங்க இருக்கிற இடம் தெரியாத போயிடுவீங்க. ஆச்சா, நீங்க இருக்கிற இடம் தெரியாத போயிடுவீங்க. இங்கெல்லாம் மதக்கலவரம் தூண்ட பார்த்தா நாங்கெல்லாம் இங்க இந்து முஸ்லீம் எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம், மாமா மச்சானா பழகிறோம். இது உலகம் அழியும் வரை தமிழ்நாடு திராவிட மண் தான், பெரியார் மண் தான், தலைவர் கலைஞரின் மண் தான், எங்கள் தளபதி ஆட்சி செய்கிற மண் தான், எங்கள் எதிர்காலம் தமிழ் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பாதுகாக்கிற மண் தான் இந்த திராவிட மண். எனவே annamalai க்கு சொல்றேன், என்ன கொஞ்சம் அடங்கியிருந்த, இப்ப நீ இருக்கிற இடம் இல்லாத இடம் போயிடுவோம் இல்லை, வார்த்தா நீ இருக்கிற இடம் இல்லாத இடம் போயிடுவ, பார்த்து ஜாகிரதையா நடந்துவ. இது திராவிட மண், திராவிட மண். thirupparangundram த்தில் மசீதி இருக்கிற இடத்துல தான் இருக்கும், பள்ளிவாசல் இருக்கிற இடத்துல தான் இருக்கும். நம்ம இந்து கோயில் இருக்கக்கூடிய சமண கோயிலா இருக்கட்டும், ஈஸ்வரன் கோயிலாகட்டும், நம்ம thirupparangundram முருகர் கோயிலா இருக்கட்டும், நம்ம சாமி வழிபாடை நம்ம பண்ணுவோம், தர்கால அவங்க வழிபாடு அவங்க பண்ணோம். யோ எச்சராஜா, டேய் நரமடி நாராயணா, டேய் பரம்போக்கு annamalai, நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு, காய்ச்சல் வாந்தி பேதி வருது, குழந்தை ஒரு சுறுசுறுப்பு இல்லாம இருக்குது, எத்தனையோ சைல்டு டாக்டர்கிட்ட கூட்டு போறோம், சரியாகிறது இல்லை. எங்க வேலூர்ல ஒரு தர்கா இருக்குது, வேலூர், எங்க வேலூர்ல அந்த தர்கால போனா அங்க இருக்கிற குருக்கள் ஒரு தாயத்தை ஒண்ணு கட்டுறாங்க, காசு கூட வாங்குறது இல்லை, ஒரு தாயத்தை கட்டுறாங்க. தாயத்தை கட்டி வீட்டுக்கு வரதுல குழந்தை சுறுசுறுப்பாயிடுது. குழந்தை நல்லா பழைய நிலைமைக்கு வந்துட்டு நல்லா சுறுசுறுப்பா இருக்குது தாயத்தை கட்டின உடனே. அது ஒரு நம்பிக்கை. தர்கால போய் குழந்தைக்கு தாயத்தை கட்டினா நம்பிக்கை. சோ அப்படி இருக்குது. நாங்க நாங்க அப்படி இருக்கிறோம் இந்து முஸ்லீம். நீ என்னடா வந்து thirupparangundram த்துல அந்த அங்க ஆடு வெட்டான் கோழி வெட்டான், உங்களை வெட்டல இல்ல, annamalai யை வெட்டல இல்ல, எச் ராஜா வெட்டல இல்ல, ஆடு கோழி தான் வெட்டுவாங்க. அவங்க அந்த மலையில thirupparangundram மலையில தர்கால அவங்க வழக்கம் போல அவங்க ஆடு கோழி வெட்டி அவங்க அவங்க வழிபாடு பண்ணிட்டோம். நாங்க யாருன்னா அந்த தர்கா பக்கம் வந்து ஆடு கோழி வெட்டினா எங்களுக்கும் பிரியாணி கிரியாணி பண்ணி போடுங்க, சாப்பிட்றோம். சமண கோயில்ல எங்க இந்து முறைப்படி அங்க நடக்கிற கோயில் பூஜை புனஸ்காரம் ஐதீகமா அங்க நடக்கும். ஈஸ்வரன் கோயில்ல அங்க நடக்க வேண்டியது நடக்கும். முருகன் கோயில்ல நடக்க வேண்டியது நடக்கும். எங்க சாமியை நாங்க கும்பிடுறோம், அவங்க சாமியை நாங்க கும்பிடுறோம், அவங்களும் எங்க சாமியை கும்பிடுறாங்க. எங்க பண்டிகைக்கு அவங்க எங்கள்கிட்ட வராங்க, அவங்க பண்டிகை நாங்க அவங்க வீட்டுக்கு போறோம். நீங்க மூடிட்டு வேலையை போடுறா சங்கீத் பசங்களை. நாளை இன்னொரு பதில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். gudiyattam kumaran.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.